Hi friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்குறது Akhila லோட்டஸ், அதாவது தானாக பூத்து வருதா இல்லை நம்ம விரித்து விடணுமா அப்படின்றது தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூணாவது பூவாக இருக்கும். நான் இதை வந்து கையில் விரித்து விட்டேன். ஏன்னா கொஞ்சம் ஓப்பன் ஆனதும் அது அந்த மொட்டு வந்து கொஞ்சம் விரிஞ்சு வருது இல்லைங்களா, அப்போ நான் விரித்து விட்டேன். கையில் பாருங்கள் விரித்து விட்டுட்ருக்கேன். விரித்து விட்டதும் நல்லா தான் இருக்குது. பட் அதுவாக விரிஞ்சு வர்றது இன்னும் நல்லா இருக்குது. நம்ம இமேஜ் வேறு வீடியோலேயோ வேறு கூகுள்லேயோ நம்ம பார்க்கும்போது பூ வந்து நல்லா நல்லா விரிஞ்ச மாதிரி இருக்கும். இது பார்த்துட்டு சரி நம்ம விரித்து விட்டேன். விட்டுட்டு சரி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பாருங்கள், இதெல்லாம் வந்து முன்ன பூத்தது தான். நிறைய பூ பூத்துட்ருக்கு. ட்ராபிக்கல் வெரைட்டி தான். பாருங்கள், இது முன்ன இதுக்கு முன்னாடி பூத்து உதிர்ந்துருக்கு. இன்னும் அடுத்த மொட்டு இங்கே ஒரு மொட்டு வந்திருக்கு. சரின்ட்டு நான் இங்கே வரும், இதுக்கிட்ட வந்து மொட்டு வரும். இது பார்த்திங்கன்னா காலையில் ஒரு சிக்ஸ் தேர்ட்டி இருக்கும். நான் வந்து ரெகுலராக நான் வந்து அந்த நேர டைமில் நான் கார்டனுக்குள்ளே போக மாட்டேன். பட் நான் எதிர்ச்சியாக நான் வந்து பார்க்கும்போது மாடியிலேருந்து பார்த்தேன், நல்லா விரிஞ்சிருந்தது. இது வந்து நான் விரித்து விடலை, சூப்பராக அதுவாக விரிஞ்சு வந்திருந்தது. ரொம்ப காலையில், அதாவது ஒரு நான் பார்த்தது சிக்ஸ் தேர்ட்டின்னு சொன்னேன். பட் அது ஃபைவ்லேருந்து எப்போ பூத்துதுன்னு எனக்கு தெரியல. பட் லோட்டஸ் வந்து இவ்வளோ காலையில் நான் பார்க்கும்போது நல்லா விரிஞ்சிருந்தது, ஒரு ஆச்சரியமாக இருந்தது. சரி வீடியோ எடுத்துடலாம், நம்ம இதை வந்து நம்ம விரித்து விடலைனாலும் ரொம்ப சூப்பராக விரிஞ்சு வந்துடும், பூ நல்லா மலர்ந்து வந்துடும் அப்படின்றத சொல்லணுன்றதுக்காக தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். பாருங்கள், இது வந்து காலையில் அந்த சைடில் உங்களுக்கு வெயில் தெரியும் பாருங்கள், எவ்வளோ இளம் வெயிலாக இருக்குன்னுட்டு. ரொம்ப காலையில். ஆனால் இந்த பூ என்னாச்சுன்னா ஆஃப்டர்நூன் மதியம் ஆக ஆக சுருங்க ஆரம்பிச்சுது, க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சுது. அப்புறமா மறுபடியும் அடுத்த நாள் காலையில் விரியுது. நம்ம அல்லி மாதிரி தான் இதுவும் இருந்தது. அதனால் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா இது வந்து அடுத்து ஒரு நாலாவது அஞ்சாவது பூவாக இருக்குமா என்னன்றது தெரியல. பூ நான் கவுண்ட் பண்ணுறதில்ல, எத்தனை இருக்குது என்னன்றது. இந்த இந்த இடத்துல பார்த்தோம் இல்லைங்களா, அந்த பூ தான். பாருங்கள், மறுபடியும் இன்னொரு ரவுண்டு வந்து அந்த சைடு மொட்டே வந்துருச்சு. பாருங்கள், இங்கெல்லாம் பூத்து முடிஞ்சது. பூத்து முடிஞ்ச இடத்துல மறுபடியும் வந்து மொட்டு வந்திருக்கு. இங்கே ஒரு டி இங்கே ஒரு க்ரோயிங் டிப் இருக்குது பாருங்கள், இதுலேயும் வந்து மொட்டு வரும். சீடு வந்திருக்கு பாருங்கள். இன்னொரு இதுக்கு முன்னாடி பூத்தது நான் விரித்து விட்டேன்னா அது என்னன்னு தெரியல. பட் அதில் சீடு இருக்குது, ஏதோ ஒரு சீடு வந்திருக்கு ஏதோ ஒரு ஸ்டெம்லேருந்து. அதே மாதிரி Akhila பார்த்திங்கன்னா நம்ம விரித்து விடணுன்ற அவசியம் இல்லை, அதுவாக விரிஞ்சு வந்தால் ரொம்ப சூப்பராக அழகாக விரிஞ்சு வருது. பாருங்கள், இதெல்லாம் வந்து அதுவாக விரிஞ்சு வந்தது தான். இப்போ வந்து இந்த சீடு வந்து முத்திடுச்சு பாருங்கள். இது அடுத்து இது எத்தனாவது பூ நான் அதை கவுண்ட் பண்ணுறதில்ல இல்லைங்களா. பூ கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாகுது. இது பிளான்ட் வந்து டோர்மென்சிக்கு போகும் போல். சீடு முத்திடுச்சு. இப்போ நான் அதை எடுக்கிறேன் பாருங்கள். நல்லா ஹெல்த்தியான சீடாக தான் இருக்குது. இந்த சீ ஒரு சீடு நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. இப்போ எடுக்கிறது அவ்வளோவா சரியில்லை. பட் இருந்தாலும் நமக்கு அந்த கொஞ்சம் கிடச்சிருக்கிறதுனால அதையும் எடுப்போன்ட்டு எடுத்தேன்.
பாருங்கள், இந்த பெரிய சீடு வந்து நல்லாயிருக்கு. இப்போ நான் எடுக்கிறது நல்லா இல்லை, அது வளராது. ரெண்டுலேயுமே பார்த்திங்கன்னா அந்த டார்க் ப்ரௌனாக இருக்குது பாருங்கள், இது வளரும். இது நல்லா வளர்ந்து வந்துடும். இது வந்து நம்ம வளர்த்துக்கலாம். இது வந்து வளராது. இது வந்து பொய் சீடாக இருக்கும் போல். ஓகே, மேலும் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you for வாட்சிங்.